ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வீட்டில் வந்து இந்த வாட்டர் கேன்லாம் வந்து அப்படியே கலரு, ஜூஸு, வாட்ரு பாட்டிலு இதெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே தூக்கி தூர போட்டுறோம். சரி, இதை வச்சு என்ன பண்ணலான்னு யோசித்தா அப்படியே முன்னாடி மட்டும் அந்த பாட்டில் அப்படியே கட் பண்ணி கீழே இருக்கிறத கொஞ்சம் அதை ஷார்ப்பாக இருக்கிறத கொஞ்சம் லைட்டாக தே தேய்ச்சிட்டு வீட்டில் இப்போ ஒரு அரை கிலோ கால் கிலோன்னு சொல்லி கடையில் சும்மா ஒரு வாங்குவோம்ல, அதை வாங்கி டப்பாவில் கொட்டி வைக்க மாட்டோம். பருப்பு, ஜீனி இந்த ஒரு கால் கிலோ இந்த மாதிரிலாம் வாங்குவோம்ல, அரை கிலோலாம் டப்பாவில் கொட்டி வைக்க மாட்டோம். அதில் டப்பாவில் கொட்டி வைக்க கவரில் இருக்கட்டும் அப்படியே போட்டுருவோம் அப்படின்னு இருக்கோம். சரி, பார்த்தா எறும்பு வர ஆரம்பிச்சிருது. சரி, என்ன இது பண்ணலாம் அப்படின்ட்டு வேஸ்ட்டாக போன டப்பாவை கட் பண்ணி அந்த கவரை அப்படியே உள்ளே விட்டு வெளியே கோர்த்து சிம்பிளாக மூடியை போட்டு மூடி அப்படியே தூக்கி ஓரமாக வச்சிடலாம். அப்போ வந்து அதில் அடுத்து கொட்டும் போது திருப்பி மூடியை கழட்டி நம்ம மாட்டு கொட்டிக்கலாம். அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அது வந்து வீணாகாது. எப்படின்னா எங்களுக்கு அப்படியே ஓப்பனாக இருக்கனால எறும்பு வந்துடுது, சில நேரம் பல்லி கூட போயிடுது. எதுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கணுமே, சரி டப்பா வேஸ்ட்டாக தானே கிடக்குது, வச்சு போ பண்ணி பார்ப்போம்னு சொல்லி பண்ணி பார்த்தா பரவாயில்லங்க, கரெக்டாக சூப்பராக வந்துருச்சு. அப்போ நம்ம அழகாக மூடியை திறந்துக்கலாம், ஊற்றி அப்படியே என்ன பருப்பு வேணுமோ அதை போட்டுக்கலாம், டம்ளரில் எவ்வளோ அளவு வேணுமோ எடுத்துக்கலாம், திருப்பியும் மூடி அப்படியே மூடி வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம அள்ளி போட்டு அங்கே சிந்தணும் இங்கே சிந்தும் அதெல்லாம் நமக்கு தேவையில்லாமல் நிறையா இதில் சேவ் ஆகுது. பாசி பருப்புலாம் வாங்குகிறோம், சாம்பாருக்கு வாங்கி ஒரு அரை கிலோ அவசரத்துக்கு வாங்கிடுவோம். அப்போ அப்படியே ஒரு ஸ்பூன் ஒரு டம்ளரில் அப்படியே அளந்து போடுவோம்னு அளந்து போடுவோம். அதில் ஈரம் ஒட்டியிருக்கும், அதில் ஒட்டினா அப்புறம் எறும்பு வருது, அப்போ வீணாக போயிடுது. சரி, இந்த மாதிரி வீணாக போகிற டப்பாவில் எடுத்து நம்ம பயன்படுத்துவோமேன்னு பயன்படுத்தினா செம்மையாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வீணாக போகிற டப்பா வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா யூஸ்ஃபுல்லான தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.